எனது பெயர் கருப்பையா மைதிலி, புரொடெக்ட் சங்கத்தின் தலைவி. இன்றைய இந்த ஊடகவியலாளர் சந்திப்புக்கு முக்கியமான காரணம், இது தேர்தல் காலம். அனைத்து அஹ், ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒவ்வொரு வீடுகளை நோக்கி இல்லாட்டி வந்து ஒவ்வொரு தேர்தல் மேடைகளில் நிறைய பொய்யான வாக்குறுதிகளை வழங்குறதை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ இந்த வாக்குறுதிகள் வந்து எங்களுக்கு புதுசு இல்லை, புதிய ஒரு விடயம் இல்லை. அப்போ இந்த வாக்குறுதிகளுக்கு உண்மையாக நாங்கள் ஏமாற மாட்டோம், உங்களோட கலர் கலரான இந்த பேச்சுகளுக்கு நாங்கள் ஏமாற மாட்டோம் அப்படின்றத இந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறோம். முக்கியமாக வந்து நமக்கு தெரியும், ஸ்டேஜ் அமைச்சு நிறைய பேரை ஏமாத்துகிற நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையாக சொல்லணுமா இருந்தால் நிறைய வேட்பாளர்கள் நிறைய விதமான பேச்சுகளை பேசுகிறீங்க. ஆனால் உங்களை ஒரு விடயத்தை நீங்கள் மறந்துட்டீங்க. பெருந்தோட்டத்துறையில் இல்லாட்டி இலங்கையில் வந்து வே வேலை செய்கிற வேலை ஒர்க் ஃபோர்ஸில் வந்து நிறைய பேர் இருக்கிறது முறைசாரா துறை தொழிலாளர்கள். அப்போ நாங்கள் எங்கேயுமே காங்கலை, இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் வந்து எங்கேயுமே பேசலை இந்த முறைசாரா துறை தொழிலாளர்களை. உங்களுக்கு இந்த முறைசாரா துறை தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்களானே தெரியலை. நூற்றுக்கு எழுபது சதவீதமான இந்த தொழிற்படையில் உள்ள தொழிலாளர்களை பற்றி பேசாத எந்த வேட்பாளருமே எங்களுக்கு தேவையில்ல. இனியும் உங்களோட பேச்சுகளுக்கு ஏமாற நாங்கள் தயாராகவும் இல்லை. ஒரு இடத்துல ரணில் அவர்கள் சொல்கிறாரு, மூன்று பெண்கள் அவரை வந்து இந்த பொருளாதார நெருக்கடியிலேருந்து காப்பாற்றுனாங்களாம் வெளிநாட்டு பெண்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நான் அவருக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த நாட்டில் உள்ள பெண்கள், முக்கியமாக இந்த நாட்டில் உள்ள முறைசாரா துறை பெண்கள் தான் இந்த நாட்டை வந்து கொரோனா காலத்துலையா இருக்கட்டும் இல்லாட்டி வந்து இந்த பொருளாதார பிரச்சனையிலேருந்து மீட்டெடுத்தவங்க இந்த நாட்டு பெண்கள். உதாரணத்துக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிற பெண்கள், அதே மாதிரி வீட்டு வேலை தொழிலாளர்கள், இவங்களை பற்றி இந்த நாட்டு ஜனாதிபதி மறந்தது உண்மைக்குமே கவலையான ஒரு விஷயம். அவருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டு தொழிற்படையில் உள்ள பெண்கள் சம்மந்தமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ இப்படிப்பட்ட பெண்களை கொண்ட இந்த வீட்டு வேலை தொழிலாளர் சங்கத்தில் இருந்து, ப்ரொடெக்ட் சங்கத்திலேருந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இனியும் உங்களோட ஏமாற்று வார்த்தைகளுக்கு நாங்கள் ஏமாற மாட்டோம். இனி முறைசாரா துறை தொழிலாளர்கள் உங்களோட வாக்குறுதிகளை வந்து நீங்கள் சொல்கிற பொய் வாக்குறுதிகளை வந்து நம்ப தயாராக இல்லை. அதே மாதிரி நாங்கள் சொல்கிறோம், நாட்டில் உள்ள முறைசாரா துறை தொ தொழிலாளர்கள் அதே மாதிரி வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு சரியான சட்டத்தை நீங்கள் உருவாக்கணும். அதே மாதிரி உங்களோட தேர்தல் காலத்தில் நீங்கள் வெளியிடுற இந்த கொள்கைகளில் நீங்கள் வந்து கட்டாயம் முறைசாரா துறை தொழிலாளர்களை பற்றி நீங்கள் உள்ளடக்கணும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட கொள்கைகளை முறைசாரா துறை தொழிலாளர்களை உள்ளடக்கினதுக்கு பிறகு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். கட்டாயம் நீங்கள் வந்து இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த.